ஜூலை 12 நடைபெறும் குரூப் 4 தேர்வில் 3934 பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. வாங்கி படியுங்கள். சுராஸ் TNPSC group 4 guides. வெற்றி நிச்சயம். Also available at Amazon, Flipkart மற்றும் surabooks.com.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
Chennai புறநகர் மின்சார ரயில்கள் தாம்பரம், செங்கல்பட்டு பகுதிகளில் இருந்து Chennai சிட்டிக்குள் வந்து செல்லும் பல ஆயிரக்கணக்கான பயணிகளுக்கு பெரும் வரப்பிரசாதமாக உள்ளது. Chennai தாம்பரம், செங்கல்பட்டு வழித்தடங்களில் 240க்கும் மேற்பட்ட சேவைகள் இரு வழித்தடங்களிலும் இயக்கப்படுகின்றன. Chennai புறநகர் மின்சார ரயில்களில் இதுவரை ஏசி வசதி இல்லாத நிலையில் பயணிகளின் கோரிக்கையை ஏற்று கடந்த 19ஆம் தேதி Chennai கடற்கரை செங்கல்பட்டு வழித்தடத்தில் புதிய ஏசி மின்சார ரயில் சேவை தொடங்கப்பட்டது. ஆனால் கட்டணம் மற்றும் ரயில் சேவை நேரம் பயனளிக்கும் வகையில் இல்லை என பயணிகளிடம் இருந்து புகார் எழுந்தது. அதாவது, இந்த ஏசி புறநகர் ரயில் கடற்கரையிலிருந்து காலை 7 மணிக்கு செங்கல்பட்டுக்கு இயக்கப்படுகிறது. மறுமார்க்கமாக செங்கல்பட்டில் இருந்து காலை 9 மணிக்கு புறப்படுகிறது. பின்னர் கடற்கரையிலிருந்து மாலை 3.45 மணிக்கு செங்கல்பட்டுக்கும், அங்கிருந்து மாலை 5.45 மணிக்கு கடற்கரைக்கும் இயக்கப்பட்டது. இரவு நேர ரயில் சேவையாக கடற்கரையிலிருந்து 7.35 மணிக்கு தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்பட்டது. பீக் நேரங்களில் இந்த ரயில் இயக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை பயணிகள் முன்வைத்தனர். அதை ஏற்று ஏசி மின்சார ரயில் சேவையின் நேரத்தை மாற்றியமைக்க ரயில்வே முன்வந்துள்ளது. அதேபோல சேவைகளின் எண்ணிக்கையும் 8ஆக உயர்த்தியுள்ளது. ரயில்கள் இயக்கப்படும் நேரம் மாற்றம். புதிய நேரத்தின்படி புறநகர் ஏசி மின்சார ரயில் தாம்பரத்தில் இருந்து காலை 6:50 மணிக்கு புறப்பட்டு 7:35 மணிக்கு செங்கல்பட்டு சென்றடையும். செங்கல்பட்டில் இருந்து காலை 7:50 மணிக்கு புறப்பட்டு 9:25 மணிக்கு Chennai பீச் வந்தடையும். மீண்டும் 9:41 மணிக்கு புறப்பட்டு 10:36 மணிக்கு தாம்பரம் செல்லும். மறுமார்க்கத்தில் பிற்பகல் 1 மணிக்கு புறப்பட்டு 1:55 மணிக்கு பீச் ஸ்டேஷன் வந்தடையும். அங்கிருந்து பிற்பகல் 2:30 மணிக்கு புறப்பட்டு மாலை 4 மணிக்கு செங்கல்பட்டு சென்று சேரும். மறுமார்க்கமாக மாலை 4:30 மணிக்கு புறப்பட்டு 6 மணிக்கு Chennai பீச் ஸ்டேஷன் சென்றடையும். மீண்டும் மாலை 6:17 மணிக்கு புறப்பட்டு 7:50 மணிக்கு செங்கல்பட்டு செல்லும். அங்கிருந்து இரவு 8:10க்கு மீண்டும் புறப்படும் ரயில் இரவு 8:50 மணிக்கு தாம்பரம் சென்றடையும். ஏற்கனவே அறிவித்தபடி இல்லாமல் இனி ஞாயிற்றுக்கிழமையிலும் ஏசி மின்சார ரயில் இயக்கப்படும். மே 2 முதல் இந்த புதிய அட்டவணைப்படி ஏசி புறநகர் மின்சார ரயில்கள் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே கூறியுள்ளது.